எல்லாருக்குமே தெரியும். இந்த ஃபர்ஸ்ட் காப்பி போன்ல வந்துச்சு, கம்ப்யூட்டர்ல வந்துச்சு, இப்போ சாப்பாட்டுலயும் வர ஆரம்பிச்சிருச்சு.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ரியல் ஃபுட்டு ஃபேக் ஃபுட்டுன்னு டிபேட் பண்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்கு. அந்த லிஸ்ட்டை நம்ம பாக்குறத விட இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்றேன். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஸோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் கான்டென்ட்ஸ்க்கு குரூப்ஜிங் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட், கெட்டு போற ஃபுட்ஸை பார்த்து சாப்பிடுங்க. கெட்டு போன ஃபுட்ஸை சொல்லலைங்க, கெட்டு போகக்கூடிய ஃபுட்ஸ். நேச்சுரலான ஃபுட்டுக்கு லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மி. ஸோ அது ஆப்வியஸா சீக்கிரமே கெட்டு போயிடும். எக்ஸாம்பிள், ஒரு ஆப்பிள் எடுத்து ஒரு டேபிள்ல வச்சு பாருங்களேன், ஒரு வாரத்துக்குள்ள அது அப்படியே கருப்பாகி சுருங்கி காணாம போயிடும். பட் அதே ஒரு பர்கர் எடுத்து பக்கத்துல வச்சு பாருங்க, என்னடா ஒன் வீக் ஆகியும் ஒண்ணுமே ஆகலன்னு ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா ரியல் ஃபுட்ல மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அட்ராக்ட் ஆகும். ரெண்டாவதா, எந்த ஃபுட் எல்லாம் ஃபார்ம்ல இருந்து டைரக்டா உங்க கிச்சனுக்கு வருதோ அதெல்லாம் ரியல் ஃபுட்ஸ். அண்ட் எந்த ஃபுட் எல்லாம் ஃபார்ம்ல இருந்து ஃபேக்டரிக்கு போயிட்டு ஹெவியா ப்ராசஸ் ஆகி பேக் பண்ணி வருதோ அதெல்லாம் ஃபேக் ஃபுட்ஸ். இன்னைக்கு ரியல் மேங்கோ ஜூஸ்னு விற்கிற ப்ராடக்ட்ல ஆரம்பிச்சு குழந்தைங்க ஃபேவரட்டா விரும்பி சாப்பிடுற சிப்ஸ், சாஸ், இது எதுவுமே ரியல் ஃபுட் இல்லைங்க, ரீல் ஃபுட் தான். நம்பர் த்ரீ, டிவி கமர்ஷியல் ஆட்ஸ்ல ப்ரமோட் பண்ற ஃபுட்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. யாராவது ப்ரக்கோலி இல்லைன்னா மஷ்ரூம் ஆட்ஸ்ல பாத்திருக்கீங்களா? இல்ல தானே? ஏன்னா இதெல்லாம் ரியல் ஃபுட்ஸுங்க, ஆட்ல எல்லாம் வராது. அண்ட் இப்படி ப்ரமோட் பண்ணக்கூடிய நிறைய ப்ராடக்ட் கண்ணுக்கு வேணா அட்ராக்டிவா குளிர்ச்சியா இருக்கும், ஆனா உடம்புக்கு தேவையான எந்த சக்தியுமே கொடுக்க போறது கிடையாது. சோ அதிகமா பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் இல்லைன்னா ப்ராசஸ்டு ஃபுட் சாப்பிடக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ரியல் ஃபுட் எடுத்துக்கடா, இந்த ரீல் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுடான்னு சொல்லுங்க.